Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் கோஃப்தா கபாப் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தாங்க இருக்கும். இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை சேர்த்திக்கலாம். சேர்த்தியாச்சு. இப்போது இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா ஒரு 4-5 பல் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. சின்ன வெங்காயத்துலேயே தண்ணி இருக்கும். வேணும்னா லைட்டாக தெளித்து இப்படி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப மையாக வேண்டாம். இப்போ இதை ஒரு தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது அதே மிக்சி ஜாரில் மட்டன் வந்து நான் வந்து பீஸ் பீஸாக ஆக்கி வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கொத்துக்கறி இருந்தாலும் நல்லா தாங்க இருக்கும். இது 200 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ 200 கிராம் சேர்த்திக்கலாம். இதையும் நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இதுக்கும் தண்ணி ஊற்றாதீங்க, சும்மா கெட்டியாக தான் இருக்கணும் இது. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதையும் நம்ம முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காய் கூடயே இதையும் சேர்த்து ஆட் பண்ணி இப்போ நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ இது கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது 3 பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பவுடரை இது கூட ஆட் பண்ணுறேன். இந்த பவுடர் என்கிட்ட எப்பயுமே இருக்குங்க. இது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் தேங்காய் கூட ஒரு 2 ஏலக்காய், 2 பட்டை, 4 கிராம்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம்ல, அதனால் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு போதும். அதுக்கப்புறம் இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். அந்த தேங்காய் பேஸ்ட்டு கூட இந்த மட்டனும் வந்து நல்லா பிளெண்ட் ஆகணும். நல்லா பிசைஞ்சுக்கிட்டே இருங்க, இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இது ஊறணும்னு அவசியம் இல்லை, நம்ம உருண்டை பிடிச்ச உடனே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக பால்ஸாக ஆக்கி வச்சுக்கலாம் நம்ம தனியாக.
இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. எல்லாமே உருண்டை பிடிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நான் இதை டீப் ஃப்ரை பண்ண போகிறது இல்லைங்க, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். அதனால் ஒரு கடாயில் கொஞ்சமாக தான் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ இந்த ஆயிலில் நம்ம பொரித்து எடுக்கலாம். நம்ம ரவுண்ட் பிடிச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வடை மாதிரி தட்டி இப்படி போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கலைல்ல, பச்சை மட்டன் தானே, பச்சை கறி தானே போட்டிருக்கோம். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே விடலாம். சிம்லேயே வச்சு வேக வைங்க. இது செய்கிற பயமே இல்லைங்க, உதிராது, எதுவுமே ஆகாது, ஈஸியாக வந்துடும். இப்படி மேலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் உள்ளே நல்லா வேகும். அவ்வளோதாங்க. மட்டன் சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த ரெசிப்பியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.